வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய பகுதி கலிங்கத்துப்பரணி. கலிங்கத்துப்பரணியினுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டார். பரணி அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றாக சொல்லப்படுகின்றது. 96 சிற்றிலக்கிய வகைகள் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. 96 சிற்றிலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது அந்தாதி, உலா, கோவை, பிள்ளைத்தமிழ் இந்த மாதிரிதாக சொல்லப்படக்கூடியது நாயக்கர் காலங்களில் படைக்கப்படக்கூடியது தான் சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரணி அப்படின்னு பார்க்கும்போது போரில் வெற்றி பெற்ற அரசனுடைய வெற்றியை பரணமைத்து பாடக்கூடியதுதான் பரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, குலோத்துங்க சோழனுடைய படை வீரத்தை பற்றியதாக, அவனுடைய படை திறத்தை பற்றியதாக இன்று நம்ம பார்க்க போறோம். குலோத்துங்க சோழனுக்கு எதிராக நிறைய நாட்டு மன்னர்கள் போர் தொடுத்து வராங்க. அத்தனை நாட்டு மன்னர்களையுமே வந்து குலோத்துங்க சோழன் வந்து தோற்கடிக்கிறான். கலிங்க நாட்டு மன்னன் எதிர்த்து வரும்போது அவனுக்கு எதிராக போர் தொடுத்து போகக்கூடிய நிலையில அவனுடைய படை வீரத்தை பற்றி பேசிட்டு போறாங்க. படை களங்களும் சரி அவனுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதாக இப்பகுதியானது இருக்கின்றது அப்படிங்கிறத சொல்றாங்க. வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய பகுதி கலிங்கத்துப்பரணி. கலிங்கத்துப்பரணியினுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டார். பரணி அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றாக சொல்லப்படுகின்றது. 96 சிற்றிலக்கிய வகைகள் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. 96 சிற்றிலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது அந்தாதி, உலா, கோவை, பிள்ளைத்தமிழ் இந்த மாதிரியாக சொல்லப்படக்கூடியது நாயக்கர் காலங்களில் படைக்கப்படக்கூடியது தான் சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரணி அப்படின்னு பார்க்கும்போது போரில் வெற்றி பெற்ற அரசனுடைய வெற்றியை பரணமைத்து பாடக்கூடியதுதான் பரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, குலோத்துங்க சோழனுடைய படை வீரத்தை பற்றியதாக, அவனுடைய படை திறத்தை பற்றியதாக இன்று நம்ம பார்க்க போறோம். குலோத்துங்க சோழனுக்கு எதிராக நிறைய நாட்டு மன்னர்கள் போர் தொடுத்து வராங்க. அத்தனை நாட்டு மன்னர்களையுமே வந்து குலோத்துங்க சோழன் வந்து தோற்கடிக்கிறான். கலிங்க நாட்டு மன்னன் எதிர்த்து வரும்போது அவனுக்கு எதிராக போர் தொடுத்து போகக்கூடிய நிலையில அவனுடைய படை வீரத்தை பற்றி பேசிட்டு போறாங்க. இங்க அவனுடைய படை வீரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவனுடைய படை திறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குடை நிறைத்தலின் தலை நெருக்கலின் கொடி விரித்தலின் குளிர் சதுக்கம் ஒத்து இடை நிறைத்தலின் பகல் பரப்ப உய்த்து இரு நில பரப்பு இருள் பறக்கவே. அந்த பாடல் மூலமாக அவனுடைய படை திறம், அவன் பெற்றிருக்கக்கூடிய வெற்றியானது வெளிப்படுகின்றது. அவனுடைய வெண்கொற்ற குடையும் அவனுடைய கொடியும் அடையாள கொடியுமே அவங்க வந்து வீதியில பிடிச்சிருக்கும் போது, அந்த வீரர்கள் வந்து அந்த வீதியில பிடிச்சிருக்கும் போது அந்த வீதியே வந்து இருளடைய செய்கின்றது. அவ்வளோ வந்து பிரம்மாண்டமான ஒரு நிலையை வந்து அவனுடைய வெற்றியாக வெளிப்படுத்திட்டு போறாங்க. இரண்டாவது பாடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவனுடைய அந்த இருளடைந்த அந்த பகுதியை சூரியனுடைய வெளிச்சத்தை கூட வரவிடாம செய்யக்கூடிய அந்த இருளடைந்த பகுதியை எதெல்லாம் வெளிச்சமடைய செய்கின்றது அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயும் படைத்திறத்தை வந்து ரொம்ப அழகா ஜெயங்கொண்டார் வந்து கொண்டாடி கொண்டு வந்திருக்கிறாரு.
அழகில் கண்தழல் கனல் விரித்தலால் அரிய பொற்பணிகலன் எரித்தலால் இலங்கு கைப்படை கனல் விரித்தலால் இருள் கறக்கவே ஒளி பரப்பவே. அழகில் கண்தழல் கனல் விரித்தலால், எப்போது போர் வரும் என்று எதிர்கொண்டு காத்திருக்கக்கூடிய வீரர்களுடைய கண்களில் நெருப்பு தழல்கள் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை இந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க. அது ஒரு விஷயமும், அரிய பொற்பணிகலன் எரித்தலால், அவர்கள் போருக்காக புறப்படும் பொழுது அவங்க அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஒளியும் அந்த கைகள்ல வைத்திருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது ஏற்படக்கூடிய தீப்பொறியும் எல்லாம் சேர்ந்து முதல்ல இருளடைய செய்த அந்த பகுதியை வந்து வெளிச்சமடைய செய்ததுன்னு சொல்றாங்க. அப்ப வீரர்களுடைய தன்மை, அவனுடைய போர் படையினுடைய திறமானது இந்த இடத்துல வெளிப்படுவதாக சொல்றாங்க. படைகள் அப்படின்னாலே நால்வகை படைகளை இந்த இடத்துல சொல்லிட்டு போலாம். குலோத்துங்க சோழனுடைய நால்வகை படைகளுமே இயற்கை சார்ந்த பிரம்மாண்ட பொருட்களோடு இங்க வந்து ஒப்பிட்டு சொல்றாங்க. அகில் வெற்பும் இன்று ஆணையாவோ அடைய மாருதம் புரவியானவோ முகில் அனைத்தும் தேர்களானவோ மூரி வேலை போர் வீரனாவோ. அகில் வெற்பு, வெற்புனா மலை அப்படிங்கிறது அர்த்தம். யானை படைகள் எல்லாமே எதற்கு ஒப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா மலைக்கு ஒப்பிட்டு வந்து சொல்லிட்டு போறாங்க. யானைகள் எல்லாம் தனிப்பட்டு நிற்கும் போது வலிமையான யானைகள் எல்லாம் பிரம்மாண்டமாக தோன்றக்கூடிய மலைகளுக்கு ஒப்பீடாக இருக்கின்றதுன்னு சொல்றாங்க. மாருதம் என்பது காற்று என்பது அர்த்தம். அந்த குதிரையினுடைய வேகத்தை சொல்லுவதற்காக காற்றுக்கு ஒப்பிட்டு குதிரைகளை வந்து சொல்லிட்டு போறாங்க. முகில் அனைத்தும் தேர்களாகவே, முகில்னா மேகம் அப்படிங்கிறது அர்த்தம். சோ தேர்களுக்கு ஒப்பீடாக வந்து இந்த இடத்துல மேகத்தை வந்து சொல்லிட்டு போறாங்க. அந்தன் வந்து போர் வீரர்கள் எல்லாமே கடல் போன்று பரவி இருப்பதாக சொல்றாங்க. சோ இந்த மாதிரி இதாக படை வீரர்களும் சரி, அந்த படை களங்களும் சரி, அவனுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதாக இப்பகுதியானது இருக்கின்றது அப்படிங்கிறது.